அனைவருக்கும் வணக்கம். Daisy Vlog Tamil. இன்றைக்கி என்னோடய சேனலில் வினாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை ரெசிபி எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சு அதை காய வச்சு வெயிலில் ஃபேன் காற்றுல காய வச்சு அந்த ஈரம் மட்டும் மேலே போனால் போதும். மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி அந்த மாதிரி சலிச்சு வச்சுக்கலாம். மாவு நைஸாக இருந்தால் தான் கொழுக்கட்டை வந்து வெடித்து போகாமல் இருக்கும். அதே சமயம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுத்தது ஒரு கடாய் வச்சு முக்கால் நம்ம எந்த கப்பில் வந்து அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு அதில் ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் நெய் எதுனாலும் நமக்கு விருப்பம் என்னவோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். எண்ணெய் போடுற மாவு நல்லா சாஃப்டாக வரும், கொழுக்கட்டை வந்து வெடிக்காமல் இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம வந்து ஈர மாவு தான், அதனால் வந்து நான் முக்கால் கப்பு தண்ணி மட்டும் வச்சுருக்கேன். முக்கால் கப்பு வந்து ஈர மாவாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். மாவு போட்டு நல்லா அந்த மாதிரி கரண்டியிலுடைய பின்பகுதியில் நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் உடச்சி விட்டுட்டு அந்த மாவுலாம் எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வைக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு வந்து எடுத்து நல்லா வந்து நல்லா கையில் அழுத்தம் கொடுத்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதில் தண்ணிலாம் எதுவும் ஊற்ற தேவையில்லை. நம்ம கையில் மாவு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா கொல கொலன்னு இருக்குது. இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் போட்டு நல்லா பிசைஞ்சி மறுபடியும் மாவு வந்து அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வைக்கலாம். அடுத்தது வந்து ஒரு பூரணம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மாவு வந்து எவ்வளோ சாஃப்டாக நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். ரெண்டு கப் அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு எள். பல்ஸ் மோடில் ரெண்டு சுற்று சுற்றினா போதும். அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு கடாய் வச்சு ஒரு அரை மூடி அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், நான் நல்லெண்ணெய் தான் போட்டிருக்கேன். இந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் வந்து நல்லா பளபளன்னு வரணும். அடுத்தது வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம். நமக்கு வெல்லம் வந்து கொஞ்சம் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு கப்புனா இது கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிராம் இருக்கும். இப்போ அரைச்சி வச்சுக்கிறன பூரணத்தை இதிலேயே சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்துக்கலாம். கலந்து விட்டுட்டு இதை வந்து சிம்மில் வச்சு தான் செய்யணும். சிம்மில் வச்சுட்டு அப்படியே கரண்டினுடைய பேக் சைடில் ஏதாவது வெல்லத்தெல்லாம் கட்டி இருந்தால் அப்படியே உடச்சி விட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு நல்லா அப்படியே எல்லாம் பா பூரணத்தை வந்து ரெடி பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறட்டும்.
பூர்ணம் ஆறுன வரணும் ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் வந்து இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்யறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் பாசுமதி அரிசி வந்து ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு தண்ணி வடிகட்டிட்டு காய தண்ணி மட்டும் வடிகட்டிட்டு இதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். மாவு வந்து ஒட்டாமல் இருக்கும். நமக்கு எவ எவ்வளோ பெரிய சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்து நல்லா பிசைஞ்சி அந்த வந்து இந்த வெடிப்பு இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா கையில் போட்டு ரெண்டு கையிலையும் போட்டு நல்லா உருட்டிக்கணும். வெடிப்பு கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இப்போ நடுவில் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணி வச்சுக்கிற பூர்ணம் பூர்ணம் வந்து நல்லா ஆறி இருக்கணும். ஆறின பூர்ணத்தை நமக்கு எவ்வளோ தேவையோ அதே மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அதையும் பால் மாதிரி செஞ்சு உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கணும். நம்ம ரெடிமேடாக செய்கிறப்ப இந்த மாதிரி புதுசாக அரிசி ஊற வச்சு நம்ம அதில் செய்கிறப்ப கொழுக்கட்டை வந்து வெடிக்காமல் இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். பூர்ணத்தை வச்சு உள்ளே வச்ச உடனே மாவு எல்லாம் ஒன்றா சேர்த்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு எடுத்துடணும். இல்லைனா வந்து நம்ம இந்த உள்ளே இருக்கிற பூர்ணம் தனியாக வெளியே வரும். அதனால் எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா ரெண்டு கையிலையும் போட்டுட்டு நல்லா உருட்டி நல்லா அந்த ஷேப் வரணும். கொஞ்சம் கூட கிராக் இல்லாமல் நல்லா உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாசுமதி அரிசியில் இதை போட்டு நல்லா கோட் பண்ணிக்கலாம். கோட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். வாழை இலையை இதில் வச்சுக்கலாம். இல்லைன்னா எண்ணெய் தடவி கூட அது மேலே நம்ம கொழுக்கட்டையை வச்சு வேக வச்சுக்கலாம். நான் வந்து அப்படியே வாழை இலையை போட்டு நான் வேக வச்சு வச்சுருக்கேன். வாழை இலை போட்டு வேக வைக்கிறப்ப நல்லா ஹெல்த்திங்கோடு நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதில் இருக்கிற மருத்துவ குணம் நமக்கு அதில் அப்படியே நல்லா கிடைக்கும். இப்போ வந்து பத்து நிமிஷம் அதை வேக வச்சா போதும். மிதமான தீயில் பத்து நிமிஷத்தில் வேக வச்சு எடுத்தால் பூர்ண கொழுக்கட்டை ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Daisy Vlog Tamil-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.